ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான மட்டன் செட்டிநாடு மசாலா செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சின்ன சின்னதாக இறைச்செல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அந்த முள்ளை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டத்தையும் நம்ம வந்து குக்கரில் வேக வச்சிடலாம். ஒரு அரை கிளாஸ் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த இறைச்சி அப்படியே போட்டுறேன். அது கூட இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுடலாம். அது கூட தயிர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்படியே உப்பு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூட மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து. மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இறைச்சி மசாலா நான் வந்து இப்போ இது வீட்டு மசாலா தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பாக்கெட் மசாலா இருந்தாலும் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, மட்டன் மசாலா சேர்த்துங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துங்க. மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன், ரொம்ப சேர்க்க வேணாம். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 விசில் வரலாம் நம்ம நல்லா வேக வச்சுடுவோம். இப்போ நம்மளுக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சோண்டு தண்ணியாக இருக்குது. இதை வச்சு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, சோம்பு ஒரு கால் ஸ்பூன் வச்சுருக்கேன். சின்ன துண்டு பிரியாணி இலை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஸ்டார் பூவில் வந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பட்டை, காஞ்ச மிளகா, இது வந்து தேங்காய் பூ இருக்குல்ல, அதில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு 4-5 வச்சுருக்கேன். ஒரு வெங்காயத்தை இந்த மாரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். சின்ன தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம செய்யலாம். ஒரு கடாய் வச்சாச்சு. ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றுறேன். அந்த அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கோம். அப்புறம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுவோம் மேலே, அதை நான் சொல்கிறேன் அப்புறம். இந்த டயத்தில் நம்ம வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பூ இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். இந்த காஞ்ச மிளகாயும் போட்டுடலாம். கருவேப்பிள்ளையில் பாதி இப்போ 2-3 போட்டுட்டு பாதி கடைசியாக போடணுன்னு நான் சொல்கிறேன். இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா நம்ம அதில் போட்டுடலாம்.
நான் வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். இது வந்து கிரேவி எனக்கு வேணும், அதனால நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா வெங்காயத்தை குறைச்சிங்க. இப்போ நம்ம உப்பு போட்டு இதை நல்லா வதக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம மட்டனை வேக வைக்கக்குள்ள உப்பு போட்டிருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், கால் ஸ்பூனு உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டி விடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி கொஞ்சம் போட்டிருக்கோம் இறைச்சி வேக வைக்கக்குள்ள. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா நம்ம பிரட்டி விடலாம். இப்போ அடுப்பு வந்து ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்பீடு வேணாம், லேசாக இருந்தால் போதும். இல்லாட்டி கருவிடும் வெங்காயம். நல்லா அந்த பொன்னிறமாக லேசாக இது வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன், ரொம்ப போட வேணாம். மஞ்சத்தூள் இன்னொரு கால் ஸ்பூனு. நம்ம மட்டனுக்கு வந்து மஞ்சத்தூள் போடல, அதுக்கு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றில் போட்டால் போதும். இப்போ வந்து இறைச்சி மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் இதுக்கு மசாலா. இதை போட்டு நல்லா நம்ம பிரட்டி விடுவோம். இப்போ நல்லா போட்டாச்சு. நல்லா எல்லாம் போட்டு பாதி வதங்கிடுச்சு. மசாலாவும் போட்டாச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கோம்னா 2 ஸ்பூன் எடுத்து வச்சோம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் இதில் வச்சுடுவோம். ஒரு ஸ்பூன் மட்டும் இதில் போட்டு விட்ருவோம். இப்போ இந்த 2 துண்டு கருவேப்பிலை வச்சுருக்கேன். இது ரெண்டையும் நம்ம கடைசியில் போடலாம். இப்போ நம்ம பாதி தேங்காய் பூ இதில் போட்டாச்சு. இப்போ நம்ம பாக்கி உள்ள தக்காளி பழத்தை இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் அதில் போட்டுடலாம். இப்போ நல்லா இதுமாரி கொஞ்சம் வதக்கட்டும் தக்காளி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து குக்கரில் வேக வச்சிருந்தோம்னா இறைச்சி, அதை தூக்கி நம்ம இதில் கொட்டிடுவோம். அப்படியே எல்லாத்தையும் வச்சிடலாம். இதை போட்டு நல்லா மூடி போட்டு இப்போ நம்ம நல்லா கொதிக்க ஒன்று கொஞ்சம் திக்காகிடும். இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு மட்டன் செட்டிநாடு கிரேவி. உங்களுக்கு வேணும்டா இதே வச்சிங்க, இந்த அளவுலேயே வச்சிங்க தண்ணி. இன்னும் உங்களுக்கு தண்ணி ட்ரையாக வேணும்டா இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விட்ருங்க. அப்படியே கொஞ்சம் சுண்டிடும். நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும். இப்போ வந்து முந்திரி பருப்பு ஒரு 3/4 ஸ்பூன் அரைச்ச பவுட்ரு இருக்குது, அதையும் நான் மேலே போட்டு விட்றேன். பாக்கி எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காவும் கருவேப்பிலையும் நான் இப்போ போட்டுடுறேன். கருவேப்பிலை போட்டாச்சு, தேங்காய் பூவையும் தூவி விட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ ஃபைனலாக இறக்க போகிற நேரத்தில் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப போடக்கூடாது, ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் செட்டிநாடு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே இன்னொரு ஒரு 3 டைப்பு இருக்குது. இது ஒரு டைப்பு, இன்னொரு டைப்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு இருக்க இருக்க காமிக்கிறேன். பேசிக்காக செய்கிறது இப்படி தான் செய்வாங்க. இது சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும்.
இதே போல் நீங்களும் வீட்டிலலாம் செஞ்சு பாருங்கள். இதுலேயே வந்து சிக்கன்லேயும் செஞ்சால் அதுவும் நல்லாயிருக்கும், இந்த டேஸ்ட்டில் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். அதுவும் நான் உங்களுக்கு இருக்க இருக்க காமிக்கிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, லைக் பண்ணுங்கள். சூப்பரான கிரேவி ரெடியாக இருக்குது. இதே போல் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye.